வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், ஸ்ரீனிவாசன், சென்னை. நாம் இந்த வீடியோவில் எங்கள் வீட்டு மாடி தோட்டத்தில் வளர்கிற கீரை ரகங்களை பற்றி பார்க்கலாம். ஏற்கனவே நிறைய வீடியோ கீரை ரகங்களுக்கு போட்டிருக்கேன். பட் இப்போ மே மாதம் சம்மர், இப்போ எவ்வளோ ஈஸியாக அந்த கீரை ரகங்கள் வளர்றது பார்க்கலாம். இது வந்து முளைக்கீரை பார்த்தீங்கன்னா நார்மலாக தலைச்சத்து இருந்தால் போதும், அளவான தண்ணீர், அதாவது மண் கொஞ்சம் ஈரம் இருக்கிற மாதிரி இருந்தால் போதும், கீரை ரொம்ப அருமையாக வளரும். தலைச்சத்து ரொம்ப ரொம்ப முக்கியம். தொழு உரம், ஜீவாமிர்தம், பஞ்சகாவியா, இந்த மாதிரி விஷயங்கள் ரொம்ப முக்கியம். ஏன்னா நம்ம கீரையை பொறுத்த வரைக்கும் இலைகள் தான் ரொம்ப முக்கியம். அதனால இந்த தலைச்சத்து கொடுக்கும்போது நல்ல இலை நல்லா பெருசாக வரும். இதை வந்து நீங்கள் வந்து மேக்ஸிமம் இருபத்தஞ்சி நாளில் ஹார்வெஸ்ட் பண்ணலாம். வேணும்னா கீழே ஸ்டெம்மு கீழே கட் பண்ணி எடுத்தாலும் திருப்பி அடுத்த ஹார்வெஸ்ட் வரைக்கும் எடுக்கலாம். அதாவது அந்த இலையோ தண்டோ முத்தாது. அடுத்தது செங்கீரை, இதே மாதிரி தான். இது எல்லாமே பேக் பார்த்தீங்கன்னா டுவெல் இன்ட்டு டுவெல், இருபத்தி நாலுக்கு இருபத்தி நாலு பேக்கில் தான் வச்சுருக்கேன். இப்போ இது பார்த்தீங்கன்னா நடுவில் வந்து சக்கரவள்ளி கிழங்கு, அது எப்படியோ ஒன்று வந்திருக்கு. பட் இது வந்து இதுவும் அதே மாதிரி தான் மார்ச்லேருந்து, ஏன்னா இப்போ சென்னை சீசன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிப்ரவரிலேயே ஒரு சில சமயம் வெயில் இருக்கும், அப்பயே நீங்கள் விதைக்க ஆரம்பிக்கலாம். இப்போ இதில் வந்து இப்போ தான் விதை தூவி விட்டுருக்கேன், இன்னும் வரலை. வெறும் தொழு உரம் மட்டும்தான், பார்த்தாலே தெரியும் நல்லா. இதில் கீரை எடுத்துட்டு திருப்பி அடுத்த ஸ்லாட் விதைச்சது பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் தெரியும். கீழே குட்டி குட்டி வளர்ந்துருக்கும். மேக்சிமம் இருபத்தஞ்சு நாள் அதிகபட்சம், அதுக்கு மேலே விட மாட்டோம். இது மயில் கீரை சொல்லுவாங்க. அப்படியே மிக்சடாக எல்லா ரகமுமே வளர்ப்போம். இது ஃப்ரிட்ஜு பாக்ஸில் பார்த்தீங்கன்னா தண்டு கீரை, அது எப்பயுமே ஒரு தண்டு கீரை வந்துடும். ஒரு சில சமயம் அஞ்சு அடி ஆறு அடி போகும், ஒரு சில சமயம் மூணு அடியும் வரும், சொல்ல முடியாது.
இப்போ தான் வருது. இது பார்த்தீங்கன்னா சிவப்பு பொன்னாங்கண்ணி. இது எப்பயுமே இருக்கும், மழை வெயில் எல்லா காலமுமே இருக்கும். பார்த்தாலே தெரியும் எவ்வளோ அடர்த்தியாக புஷியாக இருக்குன்ட்டு. இது முக்கால்வாசி எல்லா தொட்டிலையும் உயிர் மூடாக்கா கூட போட்டு வளர்ப்பேன். எப்பப்போ தேவையோ கிள்ளி கிள்ளி எடுத்துக்கலாம். பாருங்கள், இதுலேயும் உங்களுக்கு நல்லா அங்கே கொஞ்சம் வெயில் இருந்தது. ஸோ இதில் உங்களுக்கு நல்லா க்ளீனாக தெரியும் பார்த்தீங்கன்னா.